தமிழகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது kallakurichi கள்ளச்சாராய விவகாரம். சுமார் முப்பத்தி ஏழு பேர்களின் உயிரை காவு வாங்கியிருப்பதால் தமிழக சட்டப்பேரவை வரை விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது இந்த விஷச்சாராய விவகாரம். தோண்ட தோண்ட அதிர்ச்சியை தந்து கொண்டே இருக்கிறது kallakurichi விவகாரம். Kallakurichi நகராட்சிக்குட்பட்ட கருணாபுரம் பகுதியில் பாக்கெட்டில் அடைத்து கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த பாக்கெட்டுகளை வாங்கி குடித்த சுமார் நூற்று இருபதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வாந்தி, மயக்கம், உடல் உறுப்புகள் மரத்து போதல், பார்வை மங்குதல் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. உடனடியாக Kallakurichi யில் உள்ள தனியார் மருத்துவமனையிலும் புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனையிலும் அவர்கள் அனைவரும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அதன் பின்னர் ஒவ்வொருவராக கொத்து கொத்தாக உயிரிழக்க தொடங்கியதால் இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சியை கிளப்பியது. இதுவரை இந்த சம்பவத்தில் பலியானவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழை தொட்டிருக்கிறது. இன்னும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்றே அஞ்சப்படுகிறது. இத்தனைக்கும் காரணம் காவல்துறையின் கவனக்குறைவுதான் என்று பேசப்பட்ட நிலையில் அத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகளை கூண்டோடு பணியிட மாற்றம் செய்திருக்கிறார்கள் உயர் அதிகாரிகள். அதிரடி நடவடிக்கையின் உச்சகட்டமாக மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். மாவட்ட எஸ்பி சமய் சிங் மீனா உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் பத்து பேர் பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தாமதிக்காமல் இந்த சம்பவத்தில் விசாரணையை கையில் எடுத்திருக்கிறது சிபிசிஐடி. அவர்கள் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தான் அதிர்ச்சி தரும் தகவல்கள் ஒன்று வெளியாகி இருக்கிறது. பாதிக்கப்பட்ட அனைவருமே மெத்தனால் என்னும் திரவத்தை அருந்தியிருப்பதாக தெரிவிக்கின்றனர் மருத்துவர்கள். மெத்தனால் என்ற விஷச்சாராயத்தை Kallakurichi க்கு கொண்டு வந்து விற்பனை செய்தது யார் என்று சிபிசிஐடி போலீசார் தேடுதல் வேட்டையை முடுக்கிவிட்டனர். அப்போதுதான் மெத்தனாலை கொண்டு வந்து விற்றது அப்பகுதியைச் சேர்ந்த கண்ணுக்குட்டி என்னும் கோவிந்தராஜ், அவரது தம்பி தாமோதரன் என்பது தெரிய வந்தது. கைது செய்யப்பட்ட அவர்களிடம் விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள் காவல்துறையினர். இத்துடன் நிற்கவில்லை இந்த சம்பவத்தின் பின்னணி. அடுத்தடுத்து திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. விஷச்சாராயம் குடித்து இறந்தவர்களின் இறுதிச் சடங்கிற்கு சென்றவர்களும் பாக்கெட் சாராயம் குடித்துள்ள அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து கருணாபுரம் மக்கள் கூறுகையில், கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவரோட இறப்புக்கு போனவங்களுக்கும் கள்ளச்சாராயம் கொடுத்திருக்காங்க. ஆனா அவங்க கொடுத்தது கள்ளச்சாராயம்னு யாருக்கும் தெரியாது. இதனாலதான் செத்தாங்கன்னு யாருக்கும் தெரியாது. வித்தவங்க தலைமறைவாகிட்டாங்க என்று தெரிவித்துள்ளனர். சுரேஷ் தான் முதல்ல இறந்தாரு. அவரோட இறப்புக்கு போனவங்களுக்கும் சாராயம் கொடுத்திருக்காங்க. கள்ளச்சாராயம் குடிச்ச ஒவ்வொருத்தருக்கா வாந்தி வயிற்று போக்கெல்லாம் வந்திருக்கு என்று மேலும் சிலர் தெரிவித்துள்ளனர். அதிர்ச்சி பின்னணி நீண்டு கொண்டே செல்வதால் முழுமையாக விசாரணையை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இது தொடர்பாக தலைமைச் செயலகத்திலும் அமைச்சர்கள் அதிகாரிகளுடன் அவசர ஆலோசனை கூட்டத்தையும் நடத்தியிருக்கிறார். நாளை முதல் இந்த விவகாரம் சட்டப்பேரவையில் புயலை கிளப்பும் என்பதால் முன் தயாரிப்புகள் தீவிரமாகவே நடந்து வருகின்றன. இதற்கிடையே கள்ளச்சாராயம் குறித்து உயிரிழந்தவர்களின் உடல்களை உடனடியாக பிரேத பரிசோதனை செய்து உறவினர்களிடம் உடலை ஒப்படைக்கவும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதனால் நேற்று இரவு முழுவதும் விடிய விடிய மருத்துவர்கள் உடற்கூறு ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுவரை இருபத்தி ஐந்து பேரின் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தின் எதிரொலியாக kallakurichi நகர்ப்புற பகுதியில் மேற்கொண்டு எந்த அசம்பாவிதமும் நடைபெறாமல் தடுப்பதற்காக சேலம் சரக டிஐஜி உமா பார்வையில் ஏழு ஏடிஎஸ்பிக்கள் தலைமையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். உயிரிழப்பு அதிகரித்துக் கொண்டே செல்வதால் kallakurichi மக்கள் பெரு அச்சத்திலும் துயரத்திலும் உள்ளனர். ஊரெங்கும் மரண ஓலம் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.